நம்ம துலுகானங்கிறானே அவன் நல்ல வந்தது இது அம்மா நீ எப்படி இவ்வளவு சீக்கிரம் பணக்கார ஆயிட்ட லாட்ரி கிட்ட விழுந்ததா லாட்ரி இல்லைன்னா புதையிலே கட்சிக்குது புதையல்ல ஆமாம்பா ரெண்டாம் நம்பர் பிசினஸ் பண்றேன் புரியலையே அதான்பா ஒரு நோட்டு கொடுத்தா ரெண்டு நோட்டு கொடுப்பானுங்களே அந்த பிசினஸ் பண்றேன் நீ வேணா ஒன்னு பண்ணு நாளைக்கே டாக்ஸ் வித்து இருபதாயிரம் ரூபாய் கூடு நாளைக்கு உன் கையில நாற்பதாயிரம் ரூபாய் கபால் ஆயிடுறேன் போப்பா அந்த வாழைப்பழ வியாபாரம் எப்ப அது ஏன்பா கேக்குற பகல் பூரா பழம் வித்து வித்து ராத்திரி தூங்க போனா பெருசு பெருசா வருதுப்பா கனவுல பழம் அது என்ன கணக்குன்னா போன மாசம் ஒரு ஆசாமி நம்ம கிட்ட வந்து மாட்டீங்கன்னா அவனோட பணத்துல அப்படி இப்படி பண்ணி ஒரு ஐம்பது லட்சம் கிடைச்சது ஐம்பது லட்சமா ஒரு பங்களா ஒன்று வாங்கின பங்களாவா அப்புறம் ஒரு பெஞ்சு கார் கூட வாங்கினேன் அம்மா இப்போ இங்க இந்த பெஞ்சு கார் என் பொட்டி கொத்தவ சாவடிக்கு போயிடுது காய்கறி வாங்க போயிது இதான் நம்ம பக்கலாம் என் பொண்டாட்டி வந்துக்குதா இல்லையான்னு தெரில நான் எதுக்கும் உள்ள போய் பாத்துட்டு வரேன்னா நித்து

அப்பா அரைஞ்சு பள்ள கழட்டி போடுவேன் ஏன் இப்படி உயிர் போற மாதிரி கத்துற அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு டெம்போ நிக்குது டெம்போ நிற்கிற அந்த வீட்டு முன்னால ஒண்ணுல்ல அந்த வேலைச்சாமி பாய அந்த வீட்டை காரிப்பட்டு ரெண்டு மாசம் ஆகுது இல்ல ஏன் ஆளே வரல அந்த வீட்டுல ஒரு பேய் உலாத்து வதந்தியை கிளப்பி விட்டுட்டு போயிட்டான் அதுக்கு பயந்து யாருமே வரல ஆனா ஒரு பொண்ணு மாத்திரம் பொண்ணுன்னா பேயும் இறங்குமேன்னு தெரிஞ்சு தைரியமா தனியா குடுத்துட வந்துருக்குது புடவை கட்டி இருக்கு அவ்வளவுதான் எனக்கு தெரியும்

அது பேப்பர்ல வந்தாதான் தான் இவன் பாஸ் பண்ணதா அர்த்தம் அப்படியா என்ன பரம்பரது அஞ்சு நாலு ஏழு ஒன்னு அஞ்சு நாலு ஏழு வா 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 ஓடியா ஓடியா என்னையா இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா இல்லமா கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடும் சீக்கிரம்

இந்த நாட்டோட குழுமகத்தை செஞ்சிட்டு இருக்கீங்க தர்மம் சொல்ல வந்திருக்கேன் நியாயத்தை சொல்றேன் என்னடா நியாயம் இந்த தடி சண்டையில வேண்டாம் அடிக்கிறீங்க அப்பதான் அடிக்கணும் அடிப்பியா நீ விட்டுடுவோமா பின்னிடுவாங்க பாட்ட இப்ப சுத்த பாரு இப்ப புடிச்ச பாரு இப்ப அடிச்சே பாரு இப்ப பின்னுவே பாரு இப்ப ரெண்டு பேரா நல்லா இருக்கும்

అర్థం అయ్యారా అర్థం అయ్యారా ఓ యమున గిలియా అప్పుడు వేసనే కేటింగ్లా cuma ధర్మత గడి బాగ్నింగే

பண்டாட்டி குழந்தைங்க தங்கச்சி யாரும் சாப்பிட்ல என்னைக்காவது ஒரு நாள் நீ இப்படி ஆவின்னு எனக்கு நல்லா தெரியும் அதனால்தான் அந்த நீங்கள் கொடுத்த பணம் அப்படியே வச்சிருந்தேன் இந்தா நான் எப்போ கொடுத்தேன் எந்த பணம் ஆ டிப்பு நீ கூட அதை சொல்லாத நெய் புடி நீ சொன்னிய உனாக நம்பர் பிஸ்னஸ்ஸு வாழைப்பழமே விற்கிற கனவில் வந்தால் கூட பரவாயில்ல முதல்ல அது பண்ணு